தரம் 4 மாணவர்களுக்கான தடதாண்டல் நிகழ்வில் முதல் இடத்தினை தாமரை இல்லமும் இரண்டாம் இடத்தினை மல்லிகை இல்லமும் பெற்றுள்ளனர். அதைத் தொடர்ந்து இடம்பெற்ற தரம் 5 மாணவர்களுக்கான தடதாண்டல் நிகழ்வில் மல்லிகை இல்லம் முதலாம் இடத்தினையும் தாமரை இல்லம் இரண்டாம் இடத்தினையும் பெற்றுள்ளது. தற்போது வினோத உரை மாணவர்கள் மைதானத்தை அலங்கரித்துக் கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆம், அரங்கிற்கு முன்னால் ஒரு மரம் ஒன்று பல அழகான முறையில் அசைந்த வண்ணம் பார்ப்பதற்கு பயப்படும் வகையில் வந்து கொண்டிருக்கின்றது. ஆம், பல சுலோகங்களை ஏந்திய வண்ணம் வந்து கொண்டிருக்கின்றது. எங்களை அழிக்காதீர்கள், நன்மையை உங்களுக்கு, எங்களை வெட்டாதீர்கள், நீங்கள் சுவாசிக்க உதவுகின்றோம் போன்ற இன்னும் பல சுலோகங்களை ஏந்திய வண்ணம் மரம் அரங்கிற்கு முன்னால் தற்போது உலாவிக் கொண்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து
மரத்தை கொஞ்சம் போட்டி காணுவோம்.
ஹலோ மரம்,
வாய் வைக்கலையா? உயர்ந்து சொல்லுங்க, கதைங்க கதைங்க சொல்லுங்க. வாய் இல்லையா?
ஓய்.
நீங்கள் என்ன மரம்?
மாமரம்.
எங்கே பழங்களை காணவில்லை?
என்னை வெட்டி விட்டார்கள்.
ஆறு வெட்டியது?
இந்த பூமியில் பிறந்த மனிதர்கள்.
அப்போது பூமியில் காணப்படும் மனிதர்கள் கெட்டவர்களா?
அப்படியல்ல, எங்களை வெட்டுவதனால் அவர்கள் கெட்டவர்கள்.
விளங்கு இல்லை.